வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். மக்கள் சக்திக்கு முன் கூட்டணி பலம் செல்லா காசு. விஜயை நோக்கி திரும்பும் தமிழக வாக்காளர்கள். 2026இல் விஜய் ஆட்சி உறுதி, அரசியல் விமர்சகர்கள் கணிப்பு. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தமிழக அரசியல் களம் எப்பொழுதும் எதிர்பாராத திருப்பங்கள் பெயர் பெற்றது. எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற ஆளுமைகளின் வருகை அரசியல் சம்பாடுகளை மாற்றியதைப் போல நடிகர் விஜயின் சமீபத்திய அரசியல் மாநாடு ஒட்டுமொத்த தமிழக அரசியல் பரபரப்பையே ஸ்தம்பிக்க வைத்துள்ளது. இந்த ஒற்றை மாநாடு காலம் காலமாக அரசியல் கட்சி நம்பி வந்த கூட்டணி பலம், வாக்கு சதவீதம் போன்ற கணக்குகளை உடைத்தெறிந்து மக்கள் சக்தி என்பது ஒரு கூட்டணியின் பலத்தை விட பல மடங்கு வலிமையானது என்பதனை நிரூபித்துள்ளது. திமுக மாறிய தேர்தல் வியூகம், அதிமுக பாஜக கூட்டணிக்கு புதிய சவால்கள். அதாவது விஜயின் மாநாடு தமிழக அரசியலில் மிக முக்கியமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரு புதிய சவாலாக ஏற்பட்டுள்ளது. பெரும்பாலான அரசியல் விமர்சகர்களின் கருத்தின்படி விஜயின் மாநாட்டுக்கு பின்னர் அதிமுக பாஜக கூட்டணி மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது உறுதியாகிவிட்டது. விஜயின் அரசியல் நகர்வு இதுவரை திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிரித்து வந்த அதிமுகவின் வாக்கு வங்கியை நேரடியாக பாதித்துள்ளது. மேலும் பாஜகவின் எதிர்ப்பு மனநிலையை கொண்ட அனைத்து வாக்குகளும் ஒரு குடையின் கீழ் விஜய்க்கு ஆதரவாக அணிவகுப்பதாக தெரிகிறது. மக்கள் மத்தியில் நேரடியாக கட்டமைக்கப்பட்ட இந்த ஆதரவு அதிமுக பாஜக கூட்டணியின் தேர்தல் வியூகங்களை சிதைத்துள்ளது. இனி அந்த கூட்டணி திமுகவை எதிர்ப்பதை விட விஜயின் எழுச்சியை எப்படி எதிர்கொள்வது என்ற புதிய சிக்கலை சந்திக்கும் நிலை உருவாகியுள்ளது. மேலும் விஜயின் எழுச்சி ஆளும் திமுக கூட்டணிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுவரை திமுக கூட்டணியில் இருக்கும் முக்கிய கட்சிகள் திமுகவின் வலுவான வாக்கு வங்கி, தேர்தல் வியூகங்கள் மற்றும் அதன் ஆட்சி அதிகாரத்தை நம்பியே கூட்டணியில் நீடித்து வந்தன. ஆனால் இப்பொழுது விஜயின் மக்கள் ஆதரவு தங்களுக்கு ஒரு மாற்று வழி உருவாகியிருப்பதாக அந்த கட்சிக்கு உணர்த்தியுள்ளது. கூட்டணியில் அங்கம் வகிக்கும் சில முக்கிய கட்சிகள் தங்கள் எதிர்கால அரசியல் லாபத்தை கருதி விஜயின் அணியுடன் இணைந்து செயல்பட வாய்ப்புகள் உள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மக்கள் சக்தி விஜயின் பக்கம் இருக்கும் பட்சத்தில் திமுக கூட்டணியில் இருந்து விலகி புதிய அரசியல் சமன்பாடுகளை உருவாக்க அவை முயலலாம். இது திமுக கூட்டணியின் பலத்தையும் அதன் தேர்தல் வெற்றி வாய்ப்புகளையும் நேரடியாக பாதிக்கும். கூட்டணியின் பலம், வாக்கு சதவீதம் எல்லாம் பழைய கணக்கு. இந்த வசனங்கள் இப்பொழுது தமிழக அரசியலில் புதிய தாரக மந்திரமாக மாறி வருகின்றன. ஒரு காலத்தில் ஒரு கட்சிக்கு 35% வாக்குகள், மற்றொரு கட்சிக்கு 10% வாக்குகள் என சேர்த்து கணக்கிட்டு கூட்டணி வெற்றி உறுதி செய்யப்படும். ஆனால் விஜயின் மாநாடு இந்த கணக்குகளை எல்லாம் செல்லாததாக்கிவிட்டது. மக்கள் சக்தி என்பது ஒரு எரிமலை போல, அது பொங்கி எழும்பும்போது எந்த பெரிய கூட்டணியாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய தலைவர்களாக இருந்தாலும் வாஷ் அவுட் ஆகிவிடுவார்கள். அரசியல்வாதிகளுக்கும் விமர்சகர்களும் விஜயை ஒரு நடிகர், அவருக்கு அரசியல் அனுபவம் இல்லை என்று கூறி வந்தனர். ஆனால் விஜயின் மாநாடு அரசியல் அனுபவத்தை விட மக்கள் ஆதரவுதான் ஒரு தலைவனுக்கு மிகவும் முக்கியம் என்பதனை உணர்ந்துள்ளனர். மேலும் இளைஞர்கள், பெண்கள், முதல் தலைமுறை வாக்காளர்கள் விஜய் கைவசம். விஜய்க்கு மக்கள் ஆதரவு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது என்பதனை அவரது மாநாட்டுக்கு பிறகு சமூக ஊடகங்களில் ஏற்பட்ட தாக்கம் தெளிவாக காட்டுகிறது. அதிலும் குறிப்பாக பாஜக எதிர்ப்பு ஓட்டு, அதிமுக ஓட்டு, திமுக எதிர்ப்பு ஓட்டு என அனைத்து தரப்பினர் வாக்குகளும் மாநாட்டுக்கு பின் விஜய்க்கு உறுதியாகிவிட்டது. ஏற்கனவே ரசிகர்கள், இளைஞர்கள், பெண்கள் மற்றும் முதல் தலைமுறை வாக்காளர்கள் என பெரும் வாக்கு வங்கி விஜயின் கைவசம் இருந்து வருகிறது. இளைஞர்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள். பெண்கள் ஒரு பாதுகாப்பான ஊழலற்ற ஆட்சியை எதிர்பார்க்கிறார்கள். முதல் தலைமுறை வாக்காளர்கள் புதிய சிந்தனை மற்றும் புதிய தலைவர்களை ஆதரிக்க தயாராக உள்ளனர். இந்த மூன்று முக்கிய வாக்கு வங்கிகளின் ஆதரவு விஜயின் அரசியல் எதிர்காலத்தை வலுப்படுத்தியுள்ளது. விஜயின் அரசியல் நகர்வு அவருக்கு கூட்டணி பற்றி கவலைகளை ஏற்படுத்தவில்லை. ஒரு கட்சி தனித்து போட்டியிட்டு வெல்ல முடியுமா என்ற கேள்விக்கு விஜயின் மாநாடு ஒரு பதிலை கொடுத்துள்ளது. கூட்டணிக்கு கட்சிக்கு வந்தால் லாபம், இல்லையென்றால் நஷ்டமில்லை என்ற ஒரு உறுதியான நிலைப்பாட்டை விஜய் கொண்டிருக்கிறார். இதுவரை கட்சிகள் கூட்டணி அமைக்கும்போது தொகுதி பங்கீடு, தேர்தல் வியூகம் என பல சமரசங்களை செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் விஜயின் தனித்த பயணத்தால் அவருக்கு அத்தகைய சமரசங்கள் தேவையில்லை. இது அவரது கட்சிக்கு ஒரு சுதந்திரமான போக்கை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்பை அளிக்கிறது. விஜயின் எழுச்சி குறித்து அரசியல் விமர்சகர்களின் கருத்துக்கு ஒன்றுபட்டுள்ளன. ஒரு சில மாதங்களுக்கு முன்பு விஜயின் அரசியல் பிரவேசம் ஒரு பரீட்சார்த்த முயற்சி என்று கருதப்பட்டது. ஆனால் இப்பொழுது 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜயின் தலைமையில் ஆட்சி அமைவது உறுதி என்ற பல விமர்சனங்கள் கணிக்கின்றன. ஒரே மாநாட்டின் மூலம் தமிழக அரசியல் சமன்பாடுகளை கலைத்து பெரிய கட்சிகளுக்கு சவால் விடுத்து மக்கள் ஆதரவை ஒரு குடையின் கீழ் திரட்டியுள்ள விஜயின் அரசியல் பயணம் தமிழகத்தின் எதிர்காலத்தை மாற்றியமைக்கும் சக்தியாக உருவெடுத்துள்ளது. இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்கள் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.